வணக்கம் உறவுகளே, இன்றைக்கும் ஒரு அருமையான ஒரு சமையல் காலை தானே.
ம்.
இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் பப்பாசி மரத்துக்கிட்டே வந்துட்டோம். இன்றைக்கு பப்பாசி காயை வச்சு தான் நாங்கள் சமையல் செய்ய போகிறோம். என்ன வித்தியாசமாக இருக்கும்,
ஓ, வித்தியாசமாக இருக்குமேனே. ஒரு தடவை அப்படி செய்து சாப்பிட்ருக்க மாட்டினாம்.
பெரும்பாலும் குறைவு தான்.
ம்.
ஆனால் இன்றைக்கு நாங்கள் அதை செய்து சாப்பிட போகிறோம். ஏற்கனவே நான் சாப்பிட்ருக்கிறோம், நல்ல ஒரு விருப்பம் எனக்கு. பப்பாசி காயை வச்சு பப்பாசி காய் வரதான் நாங்கள் இன்றைக்கு செய்து காட்ட போகிறோம். உண்மையிலேயே ஒரு உடம்புக்கு உண்மையாக ஒரு ஆரோக்கியமான உணவு என்ன.
அதானே. ஆனால் பெரும்பாலும் இதை செய்து சாப்பிட்ற இல்லை.
செய்து சாப்பிட்ற குறைவுன்னு தான் சொல்லணும்.
ஓ, நானும் கேள்விப்பட்டது குறைவு.
செய்து சாப்பிட்றவையெல்லாம் குறைவு. ஆனால் அதை செய்து சாப்பிட்டீங்கன்னா உண்மையிலேயே விட மாட்டீங்க. ஒவ்வொரு நாளும் எங்கே பப்பாசிக்காய் இருக்கான்னு தேடி திரிஞ்சு தான் நீங்கள் அதை செய்து சாப்பிடுவீங்க. உண்மையிலே
தம்பி ஒரே எனக்கு சொல்கிறவர் பப்பாசி காயில் வர வரக்கலாம்னு. ஆனால் நான் செய்து சாப்பிட்டதும் இல்லை.
நான் நிறைய தரம் சாப்பிட்ருக்கிறேன்.
ஆனால் தம்பி சொன்னபடியே தான் செய்ய போகிறான்.
ஆனால் நான் தான் இன்றைக்கு சொல்லித்தர போகிறேன் உங்களுக்கு எப்படி அதை செய்கிறேன்.
தம்பி தான் எனக்கு இது சொல்லித்தர போகிறார் எப்படி செய்கிறன்றது.
உண்மையிலே நான் அதை நிறைய இடத்துல சாப்பிட்டுருக்கிறேன். உண்மையிலேயே எனக்கு ஒரு பிடிச்ச ஒரு வரதான், அதால தான் நான் இன்றைக்கு செய்கிறது உங்களை கேட்டுருக்கிறேன். அப்போ நாங்கள் பப்பாசி மரத்துலேயே பப்பாசிக்காய் பிடிக்கணும்னு போவோம் என்ன, அப்படியே காணொலிக்குள்ளே போவோம் என்ன.
சரி, அப்படியே செய்வோம். தம்பியின் ஆசை எப்படி செய்வோம். ம். ஓ. ம்.
ஆனால் உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஆக முத்தினதும் இல்லை, ஆக பிஞ்சானதும் இல்லை, ஒரு நடுத்தரம். உண்மையிலேயே அந்த எப்படி ஒரு முட்டுக்கா பருவம்னு சொல்லலாம்.
ம். ம்.
அப்படியான பப்பாசிக்காய் தான் உண்மையிலேயே நல்லா இருக்கும்.
ஆனால் கீழே செங்காய் இருக்கு ரெண்டு.
அப்போ உண்மையிலேயும் பார்த்தா எங்களுக்கு இது ஓகேயா இருக்குமே. ஆக பெருசும் தேவையில்லை.
ஓ, இது நல்லா இருக்கும். இதை பிடுங்குவோம் வேணே.
அப்போ இதை பிடிங்க எடுப்போமே.
ம்.
இந்த பப்பாசிக்காயை வச்சு தான் பப்பாசிக்காய் வர செய்து ஒரு புடி பிடிக்க போகிறோம் இன்றைக்கனே.
ஓ, அண்டே பாருங்க இப்படி இருக்கண்டு.
அப்படியே காணொலிக்குள்ளே போவோமே.
காணொலிக்குள்ளே போவோம். ம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் பப்பாசிக்காய் பிடுங்கி எடுத்துட்டோம். இது இருக்கா கழுவ போகிறோம். வேணாம், வெட்டாக்கு முதல்ல இருக்கா கழுவுவோம். மரத்தில் இருந்தது தானே. அப்போ நாங்கள் கழுவிட்டு வெட்டுவோம். வேணே, பிடிங்கணுன்னா பால் இல்லாமல் வந்துருக்கேனே. நாங்கள் இதை சீவுவோம். இப்போ நம்ம அப்படியே மேலே சீவி எடுப்போம். இது இப்படியே சீவுற கஷ்டம்.
ரெண்டா வட்டி போட்டு செய்யலாம்.
ஓ, ரெண்டாக வெட்டி போட்டு சீவுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் ரெண்டாக வெட்டிட்டோம். சரி, விதை எல்லாமே இருக்கு பாருங்க. விளாண்டு நிறைய விதை இருக்கு என்ன. இப்படி இந்த விதையெல்லாம் இப்படியே தட்டி எடுப்போம்.
ஆக பிஞ்சும் இல்லை, ஆகலும் முத்தலும் இல்லை, என்ன அளவான பருவம்.
முத்தரம் இல்லையோ, அளவான பருவம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் பப்பாசி காய்க்குள்ள உள்ள விதை எல்லாத்தையும் எடுத்துட்டோம். இனி நாங்கள் இதை இப்படி நீட்டு நீட்டாக வெட்டி எடுத்துட்டு தான் தோலை சீவி எடுக்க போகிறோம். அப்போ தான் எங்களுக்கு இலகுவாக இருக்கும்.
இப்படியே நாங்கள் எல்லா துண்டுகளையும் சீவி எடுப்போம் என்ன.
ம்
இப்போ நாங்கள் தோலெல்லாம் சீவி எடுத்துட்டோம் என்ன.
ம்
இப்போ நாங்கள் இதை நல்ல வடிவாக பப்பாசி காயில் பால் இருக்கும். அப்போ இந்த பால் போகும் வரைக்கும் நாங்கள் நல்ல வடிவாக கழுவி எடுப்போம். இப்படியே 2-3 தடவை கழுவி எடுப்போம் என்ன. இப்படியே நாங்கள் சீவி வச்சுக்கிற பப்பாசி காய் அவ்வளோத்தையும் இந்த ஸ்க்ரேப்பரில் சீவி எடுப்போம் என்ன. உண்மையிலே எங்களுக்கு இப்படி சீவி எடுத்தால் தான் வரைக்கும் உண்மையிலே நல்ல சுவையாக இருக்கும் என்ன. சின்ன சின்ன துண்டா வெட்டி எடுத்தால் எங்களுக்கு அது கருமுரண்டு கடிபடும்.
அது கருமுரண்டு கடிபடும்.
அது உண்மையாக சாப்பிட இயலாது. இப்படி சீவி எடுத்தால் தான் சாப்பிடலாம், நல்ல பூ போல இருக்கும். இப்படியே நாங்கள் எல்லா பப்பாசிக்காயும் சீவி எடுப்போம். பப்பாசிக்காயெல்லாம் சீவி எடுத்துட்டோம். இங்கே பாருங்க இப்படி இருக்குண்டு, பூ போல இருக்கு, என்ன தேங்காய் பூ போல இருக்குஞ்சு. இதை நாங்கள் நல்லபடியாக புளிஞ்சு எடுக்கணும். இதில் தண்ணி இருக்குது பாருங்க கொஞ்சம். இது நல்ல வடிவாக இப்படி புளிஞ்சு எடுப்போம். ஆசையாக இருக்குது புளிக்க, நல்ல பஞ்சு போல இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா அடுப்பங்களுக்கு நல்லா எரியுது. நாங்கள் சட்டியை வைப்போம். சட்டி நல்லா சூடாகட்டும். இன்றைக்கு நாங்கள் எங்களோட தோட்டத்திலான இருக்கிறோமே, கச்சான் தோட்டத்தில்.
ம்
எங்களோட சமையல் காணொளிகள் அனைத்தும் இயற்கையான வாழ்வுடன் இயற்கையுடன் சேர்ந்த ஒரு சமையல் என்ன. பப்பாசி வரைக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்ப்போம். வெந்தயம், கடுகு, மிளகுத்தூள், பெருஞ்சீரகம், நச்சீரகத்தூள் எடுத்துருக்கிறோம், செத்தல், கறிவேப்பிலை, மிளகாய், வெங்காயம், இஞ்சால தேங்காய் பூ என்ன. சட்டி நல்லா சூடாகிட்டு நாங்கள் தேவையான அளவு தேங்காய் எண்ணெய் விடுவோம். நல்லா எங்களுக்கு எண்ணெய் சூடாகிட்டு என்ன நாங்கள் கடுகை போடுவோம் முதல்ல. அடுத்தா வெந்தயத்தை போடுவோம், பெருஞ்சீரகத்தை போடுவோம், அதோட நச்சீரகத்தூள், அப்படியே செத்தல் மிளகாயும் போடுவோம். அப்படியே நல்ல வடிவாக வதங்கட்டும்.
இப்போ இது எங்களுக்கு நல்லா வதங்கிட்டு, இது வதங்கின அப்புறம் தான் நாங்கள் பச்சை மிளகாயும் வெங்காயம் போடணும். நல்ல ஒரு வாசம் வருது எல்லாம் சேர்ந்து வதங்க. இப்படியே நாங்கள் கறிவேப்பிலையும் போடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு எல்லாம் நல்லா வதங்கிட்டுது. நாங்கள் இதோட மிளகுத்தூள் தான் சேர்த்து கொள்ள போகிறோம். இப்படியே நல்லபடியாக கிண்டி விடுவோம். இப்போ நாங்கள் பப்பாசிக்காயோட உப்பு தான் அளவான உப்பு சேர்த்து கொள்ள போகிறோம். அதுக்கு நாங்கள் உப்பு தூள் போடையில உப்பு தண்ணி தான் இதோட சேர்த்து கொள்ள போகிறோம். இப்படியே நல்ல வடிவாக உப்பு தண்ணி பப்பாசிக்காயில் சேரும் வரைக்கும் நல்ல வடிவாக அப்படி குழைச்சி விடுவோம். இப்போ நாங்கள் நல்லபடியாக குழைச்சிட்டோம் தானே, நாங்கள் இதுக்கு போடுவோம். வேணா இது பொரிஞ்சதோட இப்படி நல்ல வடிவாக கிண்டுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் தேங்காய் பூ எடுத்து வச்சிருக்கிறோம். தேங்காய் பூவுக்கு நாங்கள் அளவான மஞ்சள் தூள் சேர்க்க போகிறோம். இப்படியே நல்ல வடிவாக தேங்காய் பூவோட சேர்த்து மஞ்சள் தூள் குழைப்போம். இப்போ நாங்கள் இதோட தேங்காய் பூவை தான் சேர்த்து கொள்ள போகிறோம். இப்படியே நல்ல வடிவாக கிண்டுவோம். பப்பாசிக்காயில் தண்ணி இருக்குது தானே, இங்கே அதான் இப்படி இருக்கு. நல்லபடியாக இப்படியே வறுப்போம். இப்பவே நல்ல வாசம் தான் வருது தம்பி. இதுக்கு தான் தம்பி ஆசைப்பட்டவரோ. பப்பாசிக்காயில உண்மையா நீர்த்தன்மை கூட இருக்குது. அந்த நீர்த்தன்மை போகும் வரைக்கும் நாங்கள் நல்லா வறுக்கணும் இதை.
உண்மையிலே அந்த கோவான்ற வாசம் வருது.
ஓ ஆசையா இருக்கு பார்க்க உண்மைக்கு.
உண்மையிலே
நான் இப்படி வருமென்று எதிர்பார்க்கிறேன் தம்பி, சத்தியமா.
இன்றைக்கு ஒரு புடி இருக்குன்னு சொல்றீங்க.
அதுதான் எங்களுக்கு இப்போ பப்பாசி வறை ரெடி. என்ன இப்போ நாங்கள் இதை இறக்குவோம். நாங்கள் இதை இந்த வாழையில இறக்குவோம். என்ன எப்படி இருக்கு சொல்லுங்க பாப்போம் தம்பி.
நல்ல வாசமாக இருக்குது, சாப்பிடணும் போலே இருக்கு எனக்கு.
இப்போ எங்களுக்கு பப்பாசி வறை ரெடி. தம்பி தானே இப்போ சாப்பிட்டு காட்ட போறார்.
டேய் பச்சை அரிசி சோறெல்லாம் சாப்பிட்டு காட்ட போகிறேன்.
ஆனால் எனக்கு சாப்பிடணும் போலே இருக்கு.
அப்போ சரி சாப்பிட்டு வா, எப்படி இருக்கண்ணே.
ஓ.
இப்போ பார்த்தீங்கன்னா பப்பாசி வறை செய்து எடுத்துட்டேன். உண்மையிலே நல்ல வாசமாக இருக்குது. சாப்பிட்டு வாங்க.
மூக்க துளைக்குது வாசம்.
தனியாக பப்பாசி வரையில குழம்பு கறியும் எடுத்துருக்கிறேன்.
மதியம் சமைச்ச கறி என்ன?
உண்மையிலேயும் தரமாக தான் இருக்கு.
நீங்கள் ஆசைப்பட்டது
உண்மையிலே நல்லா இருக்கு.
தம்பி சொல்ல சொல்ல நான் செய்தது என்ன?
தனியாக பப்பாசி வரையும் சோறுமே சாப்பிடலாம்.
கோவா வர மாதிரி இருக்குமே.
கோவா வரைய தோத்து போடணும்னு தான் சொல்லலாம். உண்மையா உடலுக்கு ஆரோக்கியம் என்ன?
இப்போ அதை விட இப்போ காசு கொடுத்து வேணும்னு மட்டும் இல்லை கடையில்.
அதான் ஆனால் நீங்கள் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா விட மாட்டீங்க. ஒவ்வொரு நாளும் பப்பாசி மாதிரி தான் தேடி திரிவீங்க. நல்ல வாசமாக இருக்குது. எல்லாம் போட்டு வதக்கினா தானே. சாப்பிட சாப்பிட நல்லா தான் இருக்கு.
அதான் பார்க்குறேன். இப்படியே விட்டால் இப்போ சாப்பிட முடிப்பீங்க போல கிடக்கு.
அப்போ நாங்கள் இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்வோம்.
ஓ, இரண்டு கொண்டு வருதல்லோ.
அப்போ மீண்டும் அடுத்த காணொலியை சந்திப்போம்.
பாய் பாய்.